நல்லா வேலை செய்யணுமாப்பா?
நறுக்குன்னு செய்வான், எள்ளுன்னா என்ன நிப்பான். இந்த ரகுமானே, ரகுமானே,
ஏன்டா கத்திக்கின்னு வர? யார் இவன்?
பெயிண்டர் பரமசிவா. உங்க தெரிஞ்ச வீடு யாரா இருந்தா சொல்லுமா. பெயிண்ட்லாம் பயங்கர மாதிரி பாப்பல. டேய் நம்பர் சொல்லுடா.
9790865790.
ஆஹா சரி, இவன் என்னத்துக்கு இங்க கூட்டின்னு வந்த?
இவன் கூட நம்ம ரகுமான வேலைக்கு அனுப்ப போறேன்.
அவன் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாடா? அந்த தரிதிலே இவன் கூட கூட்டி அனுப்புற.
என்னப்பா தருதலன்றாங்க?
எங்க அம்மா எப்பவுமே அப்படித்தான்பா, அது பேச்செல்லாம் கேட்காதப்பா.
தம்பி, இவனெல்லாம் கூட்டின்னு போனா குட்டி சேருவா ஆயிடுவேன், போப்பா.
என்னப்பா குட்டி சேரா ஆயிடுவேன்றாங்க?
குட்டி சேவரெல்லாம் ஆக மாட்டேன், பெரிய சேவரை தான் ஆவேன். அது பேச கேட்காதுன்றல.
தம்பி, பாக்குறதுக்கு நல்ல மனுஷனா இருக்கிற, பார்த்து போயிச்சுக்கடா.
எவ்வளவு தண்ணி ஊத்தி வச்சாலும் மொட மொட மொடன்னு குடிச்சிடுது. யார் அது?
பெயிண்டர் பரமசிவா, நம்ம பையனை இவன் கூட வேலைக்கு அனுப்ப போறேன்.
படிக்கிற பையனை வேலைக்கா? என்ன ஏன் பேசுற?
படிக்கிற பையனா? ஏங்க கேஸ் ஆயிடுங்க.
கேஸ் ஆகாது, லூஸ் ஆகாது. அது 7 வருஷமா பச்சுன்னு தாங்குது, இன்னும் பாஸ் ஆன பாடு இல்ல.
அது எப்படி பாஸ் ஆயிடும்? ஒன்று ரெண்டே தெரியல அதுக்கு.
ஏ கேள்வி, என் புள்ளைய பத்தி குறை சொன்னா உனக்கு தூக்கமே வராத.
குறையெல்லாம் சொல்ல மாட்டோமா, எல்லாம் அதிகம் உனக்கும் உன் புள்ளிக்கும்.
என்னை எப்படி கலாய்ச்சிட்டு இருக்குது உன் அம்மா கலாய்ச்சி, இதெல்லாம் கேட்க மாட்டியாயா?
கேட்டு வேணாம், அவன் அப்படியே கழுத்து புடிச்சு போட்டுருவேன்.
ஏமா ஏமா இது மாதிரி எல்லாம் பண்ணி எடுக்கிற? சும்மா வாய் வச்சுன்னு கம்முன்னு இருக்க மாட்டேன்.
எங்க வீட்டுக்காரன் மூக்க எங்க போனான்னு தெரியல, அவனுக்கு தேடி கண்டுபிடிச்சாருன்னு தோணுச்சாடா உனக்கு?
ஏமா அந்த ஆள் எங்க குச்சி பிடிச்சி தெரிஞ்சு இருக்கான்னு எனக்கு தெரியாது. நானும் 4-5 இடத்துல கேட்டேன், ஆளே காணுன்றாங்க.
இருக்கும்போது தான் அசிங்க அசிங்கமா திட்டுவேன், இல்லாதப்போ எனக்கு மனசு கஷ்டமாகுதுடா.
ஐயோ, அப்படியே ரொம்ப கஷ்டப்படுவேன். உன் வீட்டுக்காரன் ஒரு குடிகாரன், நீ ஒரு கலகபூரி.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.